ஞாபகம் இருக்குங்களா?
எப்படி மறக்க முடியும்? புத்தகத்தை எழுதுனதே நான் தானே.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
அது உங்ககிட்ட சொல்றதுக்கு இல்ல, மக்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
மக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க.
மாட்டினாடா மானஸ்த.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு. வேணும்னா வழக்கு போடுங்க. நீதிமன்றத்துல வந்து நான் குற்றமற்றவன் நிரூபிக்க தயார்.
வழக்கா? பத்து பதினஞ்சு வருஷமா விசாரணை நடக்காம நிலுவையில இருக்கிற கேஸுங்களோட எண்ணிக்கை மட்டும் பதினாலு லட்சம். குற்றவாளிங்க எந்த பயமும் இல்லாம தொடர்ந்து தப்பு செய்யறதுக்கு மூல காரணமே இந்த தாமதம் தான் அப்படின்னு நான் சொல்ல, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ரிப்போர்ட் சொல்லுது.
என்ன கோவப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேட்கறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க. மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
இதை வந்து வினாத்தாள் கசிவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் சொல்றதுக்கு ரீசன் என்னென்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுடைய கண்ணு முன்னாடி இருபது பேர் இருக்கிறாங்க, அந்த ரெண்டு பேர் இங்கே பாருங்கப்பா, உங்கள் முன்னாடி தான் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம் இந்த பண்டில் அப்படி சொல்லி பண்டிலை ஓப்பன் பண்ணணும். அப்புறம் ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா சீல் வச்சுருக்கணும்.
சீல்டு, ஒவ்வொரு
சீல்டு, ஒவ்வொரு கொஸ்டினும் சீல்டு. அந்த அளவுக்கு பாதுகாப்பு அம்சம் சார்.
ஓகே.
நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்கூல்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெயில் பண்ணுறாங்க, மெசேஜ் அனுப்புகிறாங்க. இந்த ஸ்கூலில் வந்து கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க, எங்கே முன்னாடி ஓப்பன் பண்ணலை. எல்லா அதாவது நாமக்கல்ல சொல்கிறாங்க, என்கேஆர் விமன் காலேஜ் ஏதோ காலேஜ் சொல்கிறாங்க, தூத்துக்குடியில் சொல்கிறாங்க, திருச்சியில் சொல்கிறாங்க, எல்லா ஊர்கள்லையுமே என்ன சொல் விழுப்புரத்தில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கே முன்னாடி ஓப்பன் பண்ணலை, முன்னாடியே ஓப்பன் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க.
பேட்டிய பரபரப்பாக்கி நீங்க பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது.
ஆதாரம் இருக்கு.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த TNPSC பற்றி தாங்க பேச போகிறேன். ஸோ என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னோட கைக்கு வந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்தது அப்படின்னா, சீல் வந்து பிரித்து தாங்க இருந்தது. இந்த மாதிரி தாங்க இருந்தது. உங்களுக்கு இது போல் பிரித்து இருந்திருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் ஹால் சூப்பர்வைசர் கிட்ட கேட்கும்போது கத்தி பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இப்போ சொல்லுங்க. ம் சொல்லுங்க.
ஆஃப் பண்ணு. கொன்னுடுவேன்.
சேலத்தில் Group four விடைத்தாள்கள் அடங்கிய அட்டை பெட்டிகளில் ஆங்காங்கே உடைப்பு கண்டறியப்பட்டிருக்கிறது. இதனால் முறையான பாதுகாப்பு அந்த விடைத்தாள்களுக்கு இல்லாதது தற்பொழுது அம்பலமாகி சர்ச்சை வெடித்திருக்கிறது.
வாழ்க்கையில் அடிக்காது. ரத்து செய், ரத்து செய்.
தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பனகல் கட்டிடம் முன்பு போட்டித் தேர்வாளர்களின் நலச்சங்கம் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை பனிரெண்டில் நடைபெற்ற Group four தேர்வை ரத்து செய்ய வேண்டும், Group four தேர்வை பழைய சிலபஸ் படி நடத்த வேண்டும், Group two, Group two A முதன்மை தேர்வு ரத்து செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்ததைப் போல் நூறு கேள்விகள் பொதுத்தமிழ், நூறு கேள்விகள் பொது அறிவு என்று ஒரே தேர்வாக நடத்தப்பட வேண்டும் என்று மாணவர்கள் கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே TNPSC தேர்வு வினாத்தாள் வெளியானது, மறுதேர்வு நடத்த வேண்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தும் நிலையில் தற்பொழுது மாணவர்கள் TNPSC Group four தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். மேலும் தேர்வில் முப்பது கேள்விகள் பாடத்திட்டத்தில் இல்லாத கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளதாகவும் மாணவர்கள் கூறுகின்றனர்.
கடந்த பனிரெண்டாம் தேதி நடந்து முடிந்த Group four தேர்வில் பல்வேறு குளறுபடிகள் நடந்துள்ளதாக புகார் எழுந்துள்ள நிலையில் பொது அறிவு பகுதி கேள்விகளில் இருபத்தி ஐந்து கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டிருப்பதாக தேர்வர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கேமரா ஆஃப் பண்ண சொல்லு. சின்னசாமி.
ஏய், என்னடா பேட்டி எடுக்கிற? நிப்பாட்டுற கேமராவை. ஏய், நிப்பாட்டுற கேமரா. என்னடா? ஏய், என்னடா பாக்குற? ஏய், ஏய்.